இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கங்க. சூரிய குலத்துக்கு

ஆ ஆ என்னுடைய குருவுக்கு வணக்கம் இருவரும் மோன விட்டு மேடைை பார்த்தாயே நீ ஏல ஒரு பெண் குலமா என்ன மனதாரம் வேண்டுகிறேன் உன்னை கடுமலை போல் என்கிறே

நீ ஒரு ஆண்மகனா? ஒரு நாட்டு ஆள கூடிய உனக்கு நீதி தெரியுமா? நேர்மை தெரியுமா? தர்மம் தெரியுமா? நீ பட்டத்தை கரசமா. ஆறு சாட்சி செய்றான். இரத்து பக ஒட்டி கொட்டங்கா வாடන්නේ. ஆறு சாட்சி நீ சூர் நீ நீ எத்தரே எத்தரே சரி. ஏன்னா ஒரு பெண்ணை அடிச்சான்னு பேர் இருக்கக் கூடாது.

நீ என்னதான் எடுத்து நீ என்னதான் எடுத்துரைத்து என்னை கோபம் ஊட்டினாலும் ஒரு காலம் நீ நினைக்கிற அந்த திருமணம் செய்வாங்க என்ன ஒருபோதும் பலிக்காது ஒரு பெண்ணுக்கு எப்போது நீ துரோகம் செய்தாயும் என்னை போல ஒரு பெண்ணால்தான் அவனுக்கு அறிவே சின்ன செந்தைங்க அந்த பொம்பளை அவ்வளவு ஒரு பேசி பேசுது ஒரு சூடு சூடு எல்லாம் நிக்கிறியே நீங்க ஆண்மை இல்லையா இல்ல ஒரு ஒரு நாள் கண்ணாவில

அதனால இந்த கதை வந்து

திருமணம் செய்யணும் ஆமா பாஞ்சாலே கட்டி இழுத்துட்டு போனது ஆமா அந்த அர்ஜுனுக்கு திருமணம் செய்யணும்னு பாஞ்சாலி பிறக்க அந்த பாஞ்சாலியோடு ஒரு பின்பு இருக்க அவரு அம்பையா இருக்கிற ஆமா அந்த செகண்டை முன்னிறுத்தி தான் கிறிஸ்மஸ் கொள்ளணும் அப்படின்னு அந்த சாபம் கொடுத்தா பாத்தியா என்னால தான் உனக்கு என்னைக்கா இருந்தாலும் அழிவு அதனால இந்த பரசுராமரும் கிறிஸ்மரும் பத்து நாள் யுத்தம் நடக்குது இந்த நாடகத்துல பத்து நாள் சண்டை நடக்குது அந்த பத்தாவது நாள்ல தான் பரசுராமர் அடிச்சு துரத்துறாரு பீஸ்ம அதே போல பாரத போர்ல பத்தாவது நாள்ல தான் பிதாமகரை அங்க சாய்க்கணும்னு நினைச்சு அந்த இரவு வேலையில

இந்த யுத்தம் அப்ப பரசுராமருக்கு தெரியும் இன்னைக்கு நாம சாய போறோம் அப்படின்னு நினைக்கிறேன் பீஸ்மரை வெள உலகத்துல யாரால முடியாது இன்னைக்கு ஒரே நாளையில தாத்தா எல்லாத்தையும் முடிச்சுடுவார் அப்படின்னு நினைக்க பாண்டவரும் பிஸ்மரு யுத்தம் செய்ய பாண்டவரார் ஒருவராலையும் ஒன்னும் செய்ய முடியல கத்தி கதர்றாங்க அப்பதான் பகவான் சொன்னாரு பாஞ்சால தேசத்துல இருக்கிறாள் அந்த செகண்டி அந்த பேடி என்று சொல்லக்கூடிய அழிப்பு இப்ப நாம தவறா சொல்ற அந்த என்ன தப்பு அந்த பேடி என்று சொல்லக்கூடிய அழிப்பெண் அதை கொண்டு வந்து சொல்ல அந்த பெண்ணாகப்பட்டவன் வரா ரதமேறி முன்னே நிற்கிற அந்த பீஸ்மர் முன்னாடி அப்பதான் வீசுமார் பார்த்தாரு ஒரு பெண்ணை எதிர்த்து நாம சண்டை செய்வதா அப்படின்னு அனைத்தையும் தூய் அஞ்சு நிராயது பாணியான் நின்னாரு ஆமா அப்பதான் அர்ஜுனப்பட்டவன்

தே <laughs>